தட்டி தூக்கிட்டோம்ல. போன ஓடிஐ வேர்ல்டு கப்ல நீங்க எங்களை தோக்கடிச்சதுக்கு இப்போ உங்களை தோக்கடிச்சு உங்களை பழிக்கு பழி வாங்கிட்டோம்ல. இப்படி வந்து ஆப்கானிஸ்தான் கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஆஸ்திரேலியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடந்த மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. ஆப்கானிஸ்தான் வந்து ரொம்ப அழகா ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்திட்டாங்க. இன்னைக்கு நடந்த மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, குர்பாஸும் இப்ராஹிம் சர்தானும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்கங்க. இந்த பிச்சில் எப்படி விளையாடணுமோ அதுக்கு தகுந்தாப்புல நல்லா ஸ்டெடியா நின்று விளையாண்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே நல்ல சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதுக்கு ஆஸ்திரேலியா திணற திணற திணறிட்டாங்க. இவங்களே கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்துல வந்து தோணிருச்சு. எப்படியோ ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஸ்டோனிஸ் வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த குர்பாஸை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ராஹிம் சர்தான் நின்று விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் வந்து உடனே வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுப்பாங்க, நல்லா வந்து விளையாடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தலைங்க. ரஷீத் கான்ல இருந்து எல்லாருமே அடிக்க போய் அடிக்க போய் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் வந்து இருபது ஓவர் முடிவுல நூத்தி நாற்பத்தி எட்டு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் கம்மியான ஸ்கோருப்பா, ஆஸ்திரேலியா இருக்கிற நிலைமைக்கு ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஹெட்டும் டேவிட் வார்னரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஓவர்ல நவீன் உலக் வந்து மரண மாஸ் காட்டிட்டாருங்க. ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஹெட்டை வந்து டக் அவுட் பண்ணிட்டாரு. சரி, ஹெட்டு தானப்பா அவுட் ஆனாரு, வார்னரும் மிச்சல் மார்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். அதுக்கப்புறம் நவீன் உலக் இருந்துகிட்டு அடுத்த விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி மிச்சல் மார்ஸை வந்து அடுத்த ஓவர்ல வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து வானராவது நின்று விளையாடுவாருன்னு பார்த்தா அவரே வந்து நபி வந்து தூக்கிட்டாரு. மூணு விக்கெட்டை இழந்து ஆஸ்திரேலியா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்த பேட்ஸ்மேனான ஸ்டோனிஸ், டிம் டேவிடு இவங்க எல்லாருமே வட நடைய கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா எத்தனை விக்கெட் எடுத்தாலும் மேக்ஸ்வெல் மட்டும் நின்று வழக்கம் போல ஆப்கானிஸ்தானுக்கு வந்து மரண பயத்தை காட்டிட்டு இருந்தாருங்க. ஒரு பக்கம் நல்லா அதிரடியா விளையாண்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. இவர் விளையாண்டுட்டு இருக்கிறத பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, போச்சு, போன ஓடிஐ வேர்ல்டு கப் மாதிரியே வந்து ஆயிரும். போன ஓடிஐ வேர்ல்டு கப்ல எப்படி வந்து ஆப்கானிஸ்தான் தோக்குறதுக்கு மேக்ஸ்வெல் வந்து காரணமா இருந்தாரோ அதே மாதிரி இந்த மேட்சையும் ஜெயிச்சு கொடுக்க போறாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க குல்பாதின் வந்தாரு மனுஷன், நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ரொம்ப அழகா மேக்ஸ்வெல் வந்து தூக்கிட்டாரு. ஆனா என்னதான் இவர் விக்கெட் எடுத்தாலும் நூர் அகமது பிடிச்ச கேட்ச் தாங்க முக்கியமான கேட்சா வந்துருந்துச்சு. மேக்ஸ்வெல் அவுட் ஆனோடனே அவ்வளவுதான், ஆஸ்திரேலியா வந்து பயங்கர ப்ரெஷர் ஆயிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் கமின்ஸ் இருக்காருப்பா, இவர் அதிரடி காட்டிடுவாரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவரும் வந்து பாத்தீங்கன்னா போல்ட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு ஆஸ்திரேலியா வெறும் நூத்தி இருபத்தி ஏழு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இதனால இந்த மேட்சை ஆப்கானிஸ்தான் வந்து இருபத்தோரு ரன் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை வந்து ஆப்கானிஸ்தான் இவ்வளோ தூரம் வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்களோட ஃபீல்டிங் தாங்க. வேற லெவல் ஃபீல்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னைக்கு வந்து கொடுத்தாங்க. கேட்ச் பிடிக்கிறதாகட்டும், போரை தடுத்ததாகட்டும், எல்லாமே சூப்பரா வந்து ஃபீல்டிங் வந்து பண்ணாங்க.
இதுலயும் பிளேயர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணா கூட ரஷீத் கானோட மூஞ்சி அப்படி மாறி அவ்வளோ தூரம் வந்து கோபத்தை வந்து வெளிப்படுத்துறாரு. ரஷீத் கானோட கேப்டன்சி வந்து இன்னைக்கு வேற லெவல்ல வந்து இருந்துச்சு. இதனால தான் இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் வந்து இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் வந்து மரண மாசான பவுலிங் வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பா வந்து குல்பாதீன் தான் வந்து இன்னைக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல நாலு விக்கெட் எடுத்து வந்து அசத்திருக்காரு. அதுவும் முக்கியமான விக்கெட்டான மேக்ஸ்வெலோட விக்கெட்டை வேற வந்து எடுத்திருக்காரு. ஸோ இதனாலதான் இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் வந்து மேட்சை இந்த அளவுக்கு வந்து வின் பண்ணிருக்காங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணனால குரூப் ஒன்னோட செமிஃபைனல் சினாரியோ வந்து திரும்ப வந்து ஓப்பன் ஆயிருக்குங்க. இதை பத்தி நம்ம செப்பரேட்டா இன்னொரு வீடியோல வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.